இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம், பல்வேறு நபர்களுடைய நம்பிக்கையை பற்றி, அந்த நம்பிக்கையினால் விளைந்த நன்மையை பற்றி எபிரேயருக்கு எழுதப்பட்ட மடலிலிருந்து ஒரு நீண்ட வாசகத்தை வாசிக்க கேட்டோம். இந்த நன்மைக்கெல்லாம் காரணம், இந்த வெற்றிக்கெல்லாம் காரணம், இந்த வாழ்வுக்கு காரணம் இந்த நம்பிக்கை என்னும் ஒரு மந்திர சொல் என்பதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு மிக அழகாய் எடுத்து கூறுகின்றது. அன்பர்களே, திருவிவிலியத்தை நாம் சற்று அலசி பார்த்தோம் என்று சொன்னால், இந்த நம்பிக்கையினால் வாழ்வு பெற்றவர்கள், இந்த நம்பிக்கையினால் வெற்றி கண்டவர்களுடைய வாழ்க்கை பாடங்கள் பல இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஆபிரகாம் கடவுளால் அழைக்கப்படுகின்றார். கடவுளுடைய வார்த்தையை அவர் நம்புகின்றார். எனவே கடவுள் இந்த ஆபிரகாமுக்கு இப்படி சொல்லுகின்றார், நீ என் வார்த்தைக்கு செவி கொடுத்து நீ என் கட்டளைக்கு கீழ்ப்படிந்ததால் நீயே ஆசியாக விளங்குவாய் என்று சொல்லி கடவுள் ஆபிரகாமை பெயர் மாற்றம் செய்து ஆபிரகாம் என்று பெயர் வைத்து அவரை ஆசியாக மாற்றுகின்றார். பிறகு மீண்டும் தொடக்க நூல் 22வது அதிகாரங்களில் நாம் பார்க்கின்றோம், கடவுள் இந்த ஆபிரகாமை பார்த்து சொல்லுகின்றார், நீ என் குரலுக்கு செவிசாய்த்ததால் உன் குலங்கள் வழியாக, உன் சந்ததியர்கள் வழியாக இந்த உலகம் அனைத்தும் தங்களுக்கு ஆசி கூறிக்கொள்ளும் என்று சொல்லி ஆபிரகாமின் வழிமரபினர்கள் அனைவரையும் ஆசியாக மாற்றுவதை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, ஒருவர் கடவுளுடைய வார்த்தைகளை நம்புவது, ஒருவர் கடவுளுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவது என்பது அவருக்கு ஆசியாக மாறுகின்றது. அவருடைய வாழ்க்கைக்கு நிறையான நீடிய ஒரு அருளை கொடுக்கக்கூடிய வழிகாலாக இருக்கின்றது. சற்று புதிய ஏற்பாட்டை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த நம்பிக்கையை பற்றி மிக அழகாய் மிக ஆழமாய் பல எடுத்துக்காட்டுகள் இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தாய் கன்னி மரியாள் கடவுளுடைய வார்த்தையை நம்புகின்றார். ஆமேன் என்று வாயுறக்க அவர் வார்த்தையை கூறி கடவுளுடைய ஆவியானவரால் கருவுறுகின்றார். இந்த கன்னி மரியாள் எலிசபெத்தை சந்திக்கின்ற இந்த நிகழ்வில் எலிசபெத்து இப்படி சொல்லுகின்றார், கடவுள் உரைத்ததை நம்பிய நீ பேறு பெற்றவர். அன்பர்களே, கன்னிமரியாளுடைய பேற்று, கன்னிமரியாளுடைய அந்த ஆசீர்வாதங்கள் கடவுள் உரைத்ததை நம்பியதால் அவருக்கு கிடைக்கின்றது. கடவுளுடைய வார்த்தைக்கு செவிமடுத்ததால் அவருக்கு கிடைக்கின்றது. புனித வளனாரை சற்று சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், வளனாரை நீதிமான் என்று சொல்லுகின்றோம். இந்த நீதிமான் இந்த இறைவனுடைய வார்த்தையை எப்படி நம்புகின்றார்? வளனாருடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம், கடவுள் கபிரியேல் வானதூதரை கனவிலே அவருக்கு தோன்றி கன்னிமரியாளுடைய கருவுறுதலின் ரகசியத்தை சொல்ல செய்கின்றார். சற்று சிந்தித்து பாருங்கள், கடவுள் அவ்வளவு இயலாதவரா? கடவுளால் அவ்வளவு முடியாத ஒரு சூழ்நிலையா? கனவில் ஏன் புனித வளனாருக்கு இந்த மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை சொல்ல வேண்டும்? கனவில் வானதூதர் சொல்லுகின்றார், உம் மனைவி மரியாளை ஏற்றுக்கொள்ள நீ அஞ்ச வேண்டாம், அவள் கருவுற்று இருப்பது கடவுளுடைய வல்லமையால், தூய ஆவியானுடைய வல்லமையால் என்று சொன்னவுடன் அவர் கண் விழித்தவுடன் எழுந்து தன் மனைவி ஏற்றுக்கொள்ளுகின்றார்.
தன்னுடைய எண்ணங்களை மாற்றிக்கொள்ளுகின்றார். அவர் செயல்களில் அவருடைய நம்பிக்கையை வெளிப்படுத்தியதால், செயல்களில் அவர் ஆமேன் என்று சொன்னதால் இந்த புனித வளனாரை, புனித யோசேப்பை நம்பிக்கையாளர்களெல்லாம் ஒரு சிறந்த இடத்தை வைத்து அவரை போற்றுகின்றோம், புகழுகின்றோம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இந்த நம்பிக்கை எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை நம்முள் ஏற்படுத்த வேண்டும்? இயேசுனுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கின்றோம். இயேசுனுடைய வாழ்க்கை தொடக்கத்திலிருந்து இறுதி வரை இந்த நம்பிக்கை என்ற ஒரு வார்த்தையை தொடர்ந்து அவர் பயன்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். ஒவ்வொரு புதுமையிலும் இயேசு ஆண்டவர் இந்த நம்பிக்கை என்னும் வார்த்தையை மீண்டும் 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 எடுத்து சொல்வதை நாம் பார்க்கின்றோம். 12 ஆண்டு உதிரப்போக்குள்ள அந்த பெண்ணுடைய செயலை பாருங்கள். அவர் தன் உள்ளத்திற்குள் சொல்லுகின்றார், நான் இயேசுவின் ஆடை விளிம்பை தொட்டால் நான் நலமடைவேன். இயேசுனுடைய ஆடை விளிம்பை தொடுகின்றார். இயேசு உடனடியாக திரும்பி பார்த்து என்னை தொட்டது யார் என்று சொல்லி கேட்கின்றார். அப்பொழுது எல்லோரும் நகைக்கின்றார்கள், சிரிக்கின்றார்கள், ஏளனம் செய்கின்றார்கள். இயேசுவே, உம்மை அனைவரும் நெருக்கிக் கொண்டிருக்கிறார்கள், உம்மை அமுக்கிக் கொண்டிருக்கிறார்கள், நீ திரும்பி பார்த்து என்னை தொட்டது யார் என்று சொல்லி கேட்கிறாயே என்று சொல்லும் பொழுது அவர் மீண்டுமாக ஓயாது என்னை தொட்டது யார் என்று கேட்க அந்த பெண் தனக்கு நடந்ததை இயேசுவின் முன் வந்து சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். அப்பொழுது இயேசு அவரை பார்த்து சொல்லுகின்றார், அம்மா, உன் நம்பிக்கை பெரிது, அம்மா, உன்னுடைய நம்பிக்கை பெரிது, நீ நலம் பெற்று நலமுடன் வாழ் என்று சொல்லி அனுப்புவதை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, மீண்டும் இயேசுடைய வாழ்க்கையிலே பார்க்கின்றோம். இயேசு ஆண்டவர் செய்த ஒவ்வொரு புதுமையிலும் இந்த நம்பிக்கை என்ற வார்த்தையை பயன்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். இந்த ஜெபக்கூட்ட தலைவர் யாயிருடைய மகளை குணப்படுத்துகின்ற அந்த நிகழ்வில் தொடர்ந்து இயேசு அவருடைய வீட்டுக்கு செல்லுகின்றார். இயேசு சொல்லுகின்றார், ஏன் இந்த அமளி, ஏன் இந்த அழுகை? சிறுமி உறங்கிக் கொண்டிருக்கிறாள், சிறுமி சாகவில்லை என்று சொன்னவுடன் அவர்கள் எள்ளி நகையாடுகிறார்கள், சிரிக்கின்றார்கள். அங்கு அழுகை சிரிப்பாக மாறுகின்றது, ஏளன சிரிப்பாக மாறுகின்றது. இயேசு உள்ளே சென்று தலித்தாக்கும் என்று சொல்லுகின்றார். அச்சிறுமி உயிர் பெற்று எழுகின்றார். அன்புக்குரியவர்களை, நம்பிக்கை. அப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த நம்பிக்கைக்கு பரிசாக அதை கொடுப்பதை நாம் பார்க்கின்றோம். இயேசுனுடைய சீடரிடம் வந்து ஒரு தந்தை தன்னுடைய மகனை பேய் பிடித்திருந்த நிலையில் துன்புறுகின்ற தன் மகனை குணமாக்கும்படி கேட்கின்றார். அவர்களால் ஒன்றும் செய்ய இயலாத நிலையில் இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, உம் சீடர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை, உம்மால் ஏதாவது கூடுமானால் என் மகனுக்கு செய்யும் என்று சொல்லி கேட்கின்றார். அப்பொழுது இயேசு சொல்லுகின்றார், ஏதாவது கூடுமா? நம்புகிறவருக்கு எல்லாம் கூடும் என்று சொல்ல அந்த தந்தை இப்படி சொல்லுகின்றார், ஆண்டவரே, நான் நம்புகிறேன், என் நம்பிக்கையின்மை போக வழி செய்யும், நான் நம்புகிறேன், என் நம்பிக்கையின்மை போக வழி செய்யும் என்று சொன்னவுடன் இயேசு சொல்லுகின்றார், அந்த அலகையை பார்த்து இச்சிறுவனை விட்டு அகன்று போ என்று சொன்னவுடன் வலிப்பு உண்டாக்க செய்து அந்த மகனை விட்டு அந்த அலகை போவதை பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியிலும் நாம் பார்க்கின்றோம். ஒரு மகன் பேய் பிடித்து துன்புற்று கொண்டிருக்கிறான்.
பற்களை நரநரவென கடித்து கொண்டு பகலிலும் இரவிலும் கல்லறைகளிலும் மலைகளிலும் குகைகளிலும் அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஓயாது அவனுடைய சொந்த உடலை அவன் காயப்படுத்தி கொண்டிருக்கிறான். அனைவரும் அவரை கண்டு அச்சுறுகின்றார்கள், அவரை கட்டி வைக்கின்றார்கள். ஆனால் சங்கிலிகளை உடைத்துவிட்டு அவன் வாழ்வு பெற நலம் பெற வழி இல்லாத ஒரு நிலையில் திக்கட்டவனாய் ஓடிக்கொண்டும் துன்புற்று கொண்டும் இருந்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது இயேசு அந்த இடத்தில் வந்து அந்த மகனை பார்த்து இரக்கம் கொண்டு அவனில் இருக்கக்கூடிய அந்த தீய ஆவியை விலகி போய் என்று சொல்லி கட்டளையிடுகின்றார். அந்த மகனுடைய உடலிலிருந்து அந்த தீய ஆவி விலகி வந்து அவன் நலம் பெறுவதை இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் இந்த தீய ஆவி பிடித்த இந்த மகனுக்கு நடந்த நிகழ்வை நம்முடைய உள்ளத்தில் வைத்து சிந்திக்க வேண்டும். இந்த மகனுக்கு இறைவன் காட்டிய இரக்கத்தை குறித்து நாம் உள்ளத்தில் வைத்து சிந்திக்க வேண்டும். நம் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்க வழி இல்லை என்று நாம் நினைக்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையில் தோல்வி நிறைவாக இருக்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையில் உடல் நோயால் உள்ள நோயால் நாம் வருந்தும் பொழுது, செய்வது அறியாது தவிக்கும் பொழுது, இயேசுவினுடைய வருகை நமக்கு விடுதலையை கொடுக்கும். இயேசுனுடைய வருகை இருளிலிருந்து நமக்கு ஒளியாக இருக்கும் என்று சொல்லி நாம் நம்ப வேண்டும். இயேசுனுடைய சீடர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு நமக்கு இன்னும் ஆழமாய் இந்த நம்பிக்கையினுடைய மகத்துவத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கும். இயேசு தன் அன்பு சீடர்களோடு படகில் பயணித்துக் கொண்டிருக்கிறார், உறங்கிக் கொண்டிருக்கிறார். சீடர்கள் அச்சமுட்டு அவர்கள் அலறுகின்றார்கள். புயற்காற்று அடித்த பொழுது, ஆண்டவரே உமக்கு கவலை இல்லையா, நாங்கள் சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அவர்கள் அஞ்சுகிறார்கள், கலங்குகிறார்கள், கதறுகின்றார்கள். அப்பொழுது இயேசு உடனடியாக எழுந்து கடலை பார்த்து, இரையாதே, அமைதியாக இரு என்று சொல்லுகின்றார். பிறகு தன் சீடர்களை பார்த்து, இன்னுமா நீங்கள் நம்பவில்லை, இன்னுமா நீங்கள் நம்பவில்லை என்று சொல்லி கேட்கின்றார். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய போராட்டங்கள், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களுக்கு ஒரு தீர்வு உண்டு என்று சொன்னால் அந்த தீர்வு இயேசுவின் வார்த்தைகளில் நாம் நம்புவது, இயேசுவினுடைய உடனிருப்பில் நாம் நம்பிக்கை கொள்வது, இயேசுவினுடைய அந்த உடனிருப்பு நம்மை விடுதலையாக்கும், நமக்கு வாழ்வு கொடுக்கும் என்று நாம் நம்புவது. மீண்டும் நாம் சிந்தித்து பார்ப்போம், எது உண்மையான நம்பிக்கை? கண்ணுக்கு புலப்படாதவை கிடைக்கும் என்ற ஐயமற்ற ஒரு மனநிலை. நாம் கண்ணால் கடவுளை பார்க்க முடியவில்லை, நம் கரங்களால் இயேசுவை தொட்டு உணர முடியவில்லை. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு அவர்களுக்கு கிடைத்த அந்த அனுபவம் நமக்கு கிடைக்கவில்லை. நேரடியாக என்னுடைய வாழ்க்கையில் எந்த புதுமையும் நடக்கவில்லை. ஆனால் இன்றும் இந்த நொடி பொழுதும் இயேசுவால் இது கூடும் என்று நான் நம்பினால் நான் நலம் பெறுவேன். இயேசுவால் இது முடியும் என்று சொல்லி நான் நம்பினால் நான் நலம் பெறுவேன். இந்த பார்வையற்ற பர்திமேயு அதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கின்றான். பார்வையற்ற பர்திமேயு இயேசு வருகிறார் என்று அறிந்தவுடன் அவன் கத்துகிறான், ஆண்டவரே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும், ஆண்டவரே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கத்துகிறான். அப்பொழுது அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய மக்கள், இறையாதே, அமைதியாகிரு, சத்தம் போடாதே, ஆண்டவரை தொல்லை செய்யாதே என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இன்னும் அதிகமாக அவன் கத்துகின்றான், இயேசுவே எனக்கு இரங்கும் என்று சொல்லி. அப்பொழுது இயேசு அவனுடைய அழுகுரலை கேட்டு அவருடைய கண்ணீரை பார்த்து திரும்பி பார்த்து அவனை என்னிடத்தில் வர அனுமதியுங்கள் என்று சொல்லுகின்றார். இயேசுவிடம் வந்த பர்திமேயு இப்படி சொல்லுகின்றான், ஆண்டவரே நான் பார்வை பெற வேண்டும், இயேசு கேட்கின்றார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? அவன் சொல்லுகின்றான், நீர் விரும்பினால் நான் பார்வை பெற எனக்கு அருள் கூறும். அப்பொழுது இயேசு சொல்லுகின்றார், நான் விரும்புகிறேன், நீ பார்வை பெறு, நான் விரும்புகிறேன், நீ பார்வை பெறு என்று இயேசு சொன்ன மறுகணம் அவன் பார்வை பெற்று மறுவாழ்வு பெறுகின்றான். இயேசுடைய வாழ்க்கையில் மீண்டும் நாம் பார்க்கின்றோம் இந்த நூற்றுவ தலைவனுடைய வார்த்தைகள். நூற்றுவ தலைவன் இந்த ஆலயத்தினுடைய ஜெபக்கூட்ட தலைவர்களிடம் போய் இப்படி சொல்லுகின்றார், நீங்கள் எனக்காக இயேசுவிடம் சென்று பரிந்து பேசுங்கள், என் ஊழியன் நலமற்று இருக்கிறான், துயருற்று கொண்டிருக்கிறான், இயேசுவிடம் சொல்லி அவரை என்னிடத்தில் அழைத்து வந்து என்னுடைய ஊழியனை குணமாக்குங்கள் என்று சொல்லி மன்றாடுகிறார். அப்பொழுது இந்த ஜெபக்கூட்ட தலைவர்கள் இயேசுவிடம் சென்று, ஆண்டவரே, நீர் இவருக்கு இந்த நன்மையை செய்ய அவர் தகுதி உள்ளவர், அவர் நாம் வழிபட ஆலயங்களை கட்டி கொடுத்திருக்கின்றார், ஜெபக்கூடங்களை கட்டி கொடுத்திருக்கின்றார், நீ அவருக்கு இந்த நன்மையை செய்வதற்கு அவர் தகுதி உள்ளவர் என்று சொன்னவுடன் இயேசு புறப்பட்டு அவர்களோடு செல்லுகின்றார். தொலைவில் இயேசு வருவதை கண்ட அவன் உடனே தன் நண்பர்களை இயேசுவிடம் அனுப்பி இப்படி சொல்ல சொல்லுகின்றார், ஆண்டவரே, நீர் என்னிடத்தில் வர நான் தகுதி உள்ளவன் என்று சொல்லி நான் நினைத்து கொள்ளவில்லை, நான் உம்மிடத்தில் வரவும் நான் தகுதியற்றவன். ஆனால் நான் சொல்லுகிறேன், என்னிடத்தில் 100 பணியாளர்கள் இருக்கின்றார்கள். என் பணியாளர்கள் ஒருவரை பார்த்து போய் என்றால் அவன் போகின்றான், வா என்றால் அவன் வருகின்றான். நீர் ஒரு வார்த்தை சொல்லும், என்னுடைய ஊழியன் நலமடைவான் என்று சொல்ல அவருடைய நண்பர்களுக்கு கட்டளையிட்டு அனுப்புகின்றார். இந்த வார்த்தைகளை இயேசு கேட்டவுடன் அவர் சொல்லுகின்றார், இஸ்ரவேலில் யாரிடமும் இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை நான் இதுவரை கண்டதில்லை என்று சொல்லி அவன் விரும்புவதை அவர் கொடுக்கின்றார். அக்கணமே அந்த ஊழியனுடைய, அந்த நூற்றுவ தலைவனுடைய மகன் குணமடைவதை நாம் பார்க்கின்றோம். மீண்டுமாக நாம் பார்க்கின்றோம், கனானிய பெண் ஒருவர் இயேசுவிடம் வந்து உதவி கேட்கின்றார். ஆண்டவரே, என்னுடைய மகள் பேய் பிடித்து துன்புற்று கொண்டிருக்கிறார், அவருக்கு உதவி செய்யும், அவருக்கு இரங்கும் என்று சொன்னபொழுது இயேசு சொல்லுகின்றார், பிள்ளைகளுக்குரிய உணவை நாய்க்குட்டிகளுக்கு போட முடியாது என்று சொல்லி. அப்பொழுது அந்த அம்மா சொல்லுகின்றார், அந்த தாய் சொல்லுகின்றார், ஆண்டவரே, நீ சொல்வது சரிதான், ஆனால் மேசையிலிருந்து கீழே விழக்கூடிய சிறு துண்டுகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே என்று சொன்ன பொழுது அவர் சொல்லுகின்றார், அம்மா, உன் நம்பிக்கை பெரிது, உன்னுடைய விசுவாசம் பெரிது, உன்னுடைய நம்பிக்கையால் உன்னுடைய மகள் நலமடைந்தால் நீ மகிழ்வோடு போய் வா என்று சொல்லி அனுப்புவதை நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையை சிந்தித்து பார்ப்போம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்கின்றது? நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய விசுவாசம் கடவுளின் மீது எந்த அளவுக்கு இருக்கின்றது? ஒரு பிரச்சனை வரும்பொழுது, ஒரு வேதனை வரும்பொழுது, ஒரு துயரம் வரும்பொழுது நாம் கடவுள் நமக்கு காட்டுகின்ற இரக்கத்தை எப்படி புரிந்து வைத்திருக்கின்றோம்? நாம் ஒன்று ஜெபிக்கின்றோம், ஆனால் வாழ்க்கையில் ஒரு செயலை செய்கின்றோம். நாம் ஒன்று வேண்டுகின்றோம், ஆனால் நம்முடைய நம்பிக்கை வேறொன்றில் இருக்கின்றது. நாம் ஒன்றை கேட்கின்றோம், ஆனால் அது கிடைக்கும் என்ற உறுதியான நம்பிக்கை, ஐயமற்ற மனநிலை நம்மிடத்தில் இல்லை. எனவே இந்த நாளில் இயேசுடைய வார்த்தைகளை நம்புவோம். தூய கன்னிமரியாளை போல கடவுள் உரைத்ததை நாம் நம்புவோம். கடவுள் நமக்கு கூறுகின்றார், என்ன சொல்லுகின்றார்? இந்த உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கின்றேன், நான் உங்களை திக்கற்றவர்களாக விட்டுவிட மாட்டேன், தகுந்த துணையாளரை உங்களுக்கு தருவேன் என்று சொல்லுகின்றார். விடுதலை பயணத்தில் நாம் பார்க்கின்றோம், ஆண்டவராகிய கடவுள் இந்த மோயிசனிடம் இப்படி சொல்லுகின்றார், என் மக்கள் படுகின்ற வேதனையை நான் கண்களால் கண்டேன், அவருடைய கண்ணீரை என் கண்களால் கண்டேன், அவருடைய அழுகுரலை என் காதால் கேட்டேன், அவருடைய மனம்படும் வேதனையை நான் உணர்ந்திருக்கிறேன், அவர்களை விடுவிக்க நானே இறங்கி வந்திருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். இன்றைக்கு அந்த இயேசு நம்மை விடுவிக்க நம்முடைய உள்ளங்களில், நம்முடைய இல்லங்களில் இந்த நற்கருணை வழியாக வர இருக்கின்றார். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக எப்படி மனு உருவாய் இந்த உலகத்தில் பிறந்து உடலும் இரத்தமும் சதையும் உள்ள ஒரு மனிதனாய் நம்மிடத்தில் வந்தாரோ, அதுபோல மனிதனும் கடவுளுமாக இந்த நற்கருணையில் வருகின்றார். ஆடை விளிம்பை தொட்ட அந்த பெண்ணுக்கு அற்புதங்கள் நடந்தது. ஆடை விளிம்பு அல்ல, ஆண்டவரையே முழுமையாக நாம் இன்று உண்ண இருக்கின்றோம். இயேசுனுடைய உடலை, அவருடைய இரத்தத்தை உண்டு பருக இருக்கின்றோம். எனவே இன்று அந்த நம்பிக்கை நம்மில் இருந்தால், அந்த விசுவாசம் நம்மில் இருந்தால், இயேசு எப்படி புயலை ஒரு வார்த்தையால் அடக்கினாரோ, எப்படி குருட்டு பர்திமேயுவுக்கு ஒரு வார்த்தை சொல்லி பார்வை கொடுத்தாரோ, எப்படி ஒரு ஆடை விளிம்பை தொட்டு அந்த மகளுக்கு தீராத நோய் தீர்ந்ததோ, அப்படிப்பட்ட புதுமையை, அப்படிப்பட்ட ஆசிரை, அப்படிப்பட்ட அமைதியை, சமாதானத்தை இன்று நமக்கு தருவார். நம்பிக்கை நமக்கு இருக்கின்றது.